ரேட் வந்து ரொம்ப ரொம்ப நியாயமான விலையா இருக்கும். கொடுக்குற காசு ஹண்ட்ரட் பர்சன்ட் வண்டி ஒர்த்தா இருக்கும்.
ஐம்பத்தஞ்சு ரூபாலேருந்து அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் நம்மகிட்ட வண்டி வெஹிக்கிள் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் கிடைக்கும். ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் கிடைக்கும். ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் கிடைக்கும். உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் கிடைக்கும். ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் கிடைக்கும்.
வணக்கம், நாங்கள் பர்ஃபெக்ட் கார்ஸ்ல தினேஷ்குமாருங்க. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய bus stand back side diamond theatre. Diamond theatre ஒரு பத்து அடிக்கு ரைட் திரும்பி லெஃப்ட் திரும்பினா உள்ள முன்னாடியே இருக்க ஆஃபீஸ். கூகுள் மேப்பில் வந்து perfect cars tirupur போட்டாலும் சரி, இந்த வீடியோ எண்டிங்கில் ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் வீடியோ டைமண்ட் தேட்டர்லேருந்து உள்ள எப்படி வரலாம்னு சொல்லி போட்டிருப்போம். அதை பார்த்து ஈஸியாக ஆஃபீஸ் வந்துடலாம். திங்கள் டு சனிக்கிழமை காலைல ஒம்பது நைட் ஏழு மணிக்கு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மணி ரெண்டு மணியோட ஆஃபீஸ் க்ளோஸ். நிறைய பேர் வந்து கூப்பிடாமே வந்துடுறீங்க, ஞாயிற்றுக்கிழமை மதியமாக வந்துடுறீங்க. ஏன்னா ஸ்டாஃப்ஸ்க்கு லீவே கிடையாது, மதியம் மேலே தான் லீவ் ஞாயிற்றுக்கிழமை. அதனால வந்து அந்த டைம் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. முடிஞ்சளவுக்கு முன்னாடியே கூப்பிட்டு சொல்லிட்டீங்கன்னா கூட வெயிட் பண்ணுவோம். ஒரு மணி நேரம் முன்ன பின்ன ஆகுனா கூப்பிட்டு சொல்லிருங்க, நாங்கள் திரும்ப வெயிட் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ் வந்து எப்போ மேக்ஸிமம் லோ பட்ஜெட் தான். அதே மாதிரி ஃபிக்ஸட் ரேட்டாக இருக்கும். ரேட் வந்து நம்ம ஸ்டாஃப் எல்லாம் வண்டி காட்டுவாங்க பாருங்க. ரேட் வந்து ரொம்ப ரொம்ப நியாயமான விலையா இருக்கும். கொடுக்குற காசு ஹண்ட்ரட் பர்சன்ட் வண்டி ஒர்த்தா இருக்கும். ரேட் வந்து ஒரு நூறுரூவோட கம்மியான வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஃபிக்ஸட் ரேட்டாக தான் இருக்கும். நம்ம ஆஃபீஸ் வரும்போது வேறு ரெண்டு மூணு ஆஃபீஸ் போய் ஒரு நம்ம ஒரு வண்டி பாருங்க, அதே ஒரு வண்டி இந்த இப்போ லாரானா லாரா பார்க்குறீங்க, எஸ்டீம்னா இங்கே இதே மாதிரி வேறு கன்சர்ன் நிற்கும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் எஸ்டீம் வெளியில் எவ்வளோ என்ன ரேட் போட்டுருக்காங்க பாருங்க. நம்ம வந்து கம்பேர் பண்ணி பாருங்க. ரேட் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்னு தோணுச்சா கண்டிப்பாக தேடி வாங்க. வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தாக இருக்கும், மிஸ் பண்ணி வேண்டாம். எல்லா வண்டியும் ரொம்ப ரொம்ப ஒர்த்தான வண்டியாக தான். இன்ஜின் ரொம்ப சொந்தமாக மெக்கானிக் வச்சிருக்கோம். நீங்கள் எல்லாமே தரவா ரெடி பண்ணி தான் நிறுத்துறோம். அதனால வந்து இன்ஜின் சைடோ எதுவும் பயப்பட வேண்டியதில்லை. எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாரண்டி இருக்கு வண்டிக்கு. அப்படியே நம்ம ஸ்டாஃப் எல்லா வண்டியும் காட்டுறோம், நீங்கள் பொறுமையாக பாருங்க. எல்லா வண்டியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தாக இருக்கும். இன்ஜின் சைடு ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்கும். நம்ம கேரண்டி கொடுக்கலாம். நாளைக்கு ஏதாவது பொருள் வேணும்னு கேட்டீங்கன்னா கூட, ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்கோடா வண்டிக்கெல்லாம் பொருள் கிடைக்காதுன்னு பயப்படுவாங்க. ஏதாவது உங்களுக்கு நாளைக்கு பொருள் ஏதாவது வேணும்னாலும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நாங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் தேவை, ஆனால் வெளியே ஒரு ஆயிரம் பொருள் மூவாயிரம் சொல்கிறாங்க அப்படின்னா நாங்கள் வந்து உள்ளதுலேயே கம்மியாக விலைக்கு நான் வாங்கி தருவோம். நமக்கு எல்லா பக்கம் ஆள் இருக்காங்க, நம்ம தான் ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். நீங்கள் ஏன்னா வந்து ஸ்கோடா அந்த மாதிரி வண்டி எடுக்கிறதுக்கு பயப்பட வேண்டாம். லோ பட்ஜெட் ஸ்கோடா நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. அதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். எல்லாமே தரமான வண்டியாக இருக்கும். ஸ்டாஃப் கார்ட்டை ஒரு வண்டியாக பாருங்க.
நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோடாவில் லாராங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். Power window, power steering, A C எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி பக்காவாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோண்டாலேயே லாராங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் போட்டால் அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்தலாம். பெட்ரோல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்கோடாலேயே லாராங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் உள்ள வென்டோங்க. திருப்பூர் நம்பரு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது. டீசல் வேரியண்ட்டு மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து பார்க்க போகிறது நம்மளது வந்து ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது. டீசல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹோண்டாலே அமேஸ் எஸ் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் தான் கஸ்டமர் சைடில் போடுற மாதிரி இருக்கும். டீசல் வேரியண்ட்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பரில் ஆப்ட்ரா மேக்னம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உங்களுக்கு எஃப்சியும் இருக்குது கரண்ட்டில். கஸ்டமர் சைடில் வெறும் இன்சூரன்ஸ் மட்டும்தான் போடணும். ஆல்ரெடி உங்களுக்கு எஃப்சி கரண்ட் பண்ணியாச்சு. ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும், டீசல் வேரியன்ட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாடா மான்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துருவாங்க. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் போடணும். ஏசிக்கு சப்போர்ட் பண்ணால் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் கிடைக்கும், டீசல் வேரியன்ட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோகனுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு எஃப்சி வந்து கதை பண்ணி கொடுத்துடலாம். டீசல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது போலோங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் இந்த மாதம் வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போடுற மாதிரி இருக்கும். டீசல் வேரியன்ட்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிடைக்கும் உங்களுக்கு. Power window, power steering, A C எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ டுவெண்ட்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குது. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் மட்டும் தான் போடுற மாதிரி இருக்கும். பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது. டீசல் வேரியன்ட்டு ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோர்டு ஃபிகோங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு டிசம்பர் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் கம்பல்சரி போட்டே ஆகணும். பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. டீசல் வேரியன்ட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ப்ளூ கலர் வண்டிங்க. உங்களுக்கு எஃப்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மைக்ரோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சியும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருக்குது. டீசல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது போலோங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருக்குது. டீசல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும். நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோங்க. ஸ்கார்பியோவில் நம்மகிட்ட ரெண்டு வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெருந்துறை நம்பருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சியும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாதத்துக்கு இருக்குது. Power window, power steering, A C எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. எம்ஓ இன்ஜினுங்க. நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்கார்பியோங்க. ஃபேன்சி நம்பரு. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் தான் கஸ்டமர் சைடில் போடுற மாதிரி இருக்கும். ஏசி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துல ஒரு ஏழு ரூபாலேருந்து எட்டு ரூபா வரும். உங்களுக்கு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வாய்ஸ் மெயில் இருக்குது. உங்களுக்கு இன்ஜினும் கன் கண்டிஷன் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. கிளச்சும் இப்போ தான் புதுசு மாற்றி இருக்குது. உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்லேயே ஜெட்டிஐ மாடலுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் தான் கஸ்டமர் சைடு போகிறோம். பியூர் பெட்ரோலுங்க. Power window, power steering, A C எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் டாடா டியாகோங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு ஜூலை மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது. டீசல் வேரியண்ட்டு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். இது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவில் அக்டோவியாங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், நாலு ஓனர் கண்டிஷன் இருக்குது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அக்டோபர் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் இருக்குது. சன்ரூஃப் வேணால் ரெடி பண்ணி கொடுத்தலாம். அதுக்கு ஒரு பத்து ரூபா வரும். டீசல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகனில் ஜெட்டாங்க. Tiruppur number nought nought five வருதுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி இருக்குது. கஸ்டமர் சைடில் வெறும் இன்சூரன்ஸ் மட்டும்தான் போடணும். டீசல் வேரியண்ட்டு உங்களுக்கு வந்து power window, power steering, A C எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஆட்டோமேட்டிக்கு உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோடால அக்டோவியா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் போட்டால் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் கிடைக்கும். பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங், ஏசியில் ஒர்க்கிங்கில் இருக்குது. சன்ரூஃபும் ஒர்க்கிங்கில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வென்டோங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நாலு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது. டீசல் வேரியண்ட்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்கோடாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துருவாங்க. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். டீசல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ்டீமுங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. உங்களுக்கு அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. உங்களுக்கு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அக்டோபர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாண்ட்ரோங்க. ரெட் கலர் வண்டி, எக்ஸோ மாடல், ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா கஸ்டமர் சைடில் அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்தலாம். ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா புண்டோங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது. அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ஆல்டோங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இன்சூரன்ஸ் கஸ்டமர் சைடில் போட்டாங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். பெட்ரோல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்பார்க்குங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. உங்களுக்கு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். உங்களுக்கு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் மட்டும் போட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாயில் ஐ டென்னுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் போடணுங்க. அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு வந்து பெட்ரோல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கிடைக்கும். Power window, power steering, A C எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. பெட்ரோல் அண்ட் எல்பிஜி வரும். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் உள்ள மைக்ரோங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும். பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங், ஏசியில் ஒர்க்கிங்கில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இண்டிகாங்க. Tirupur நம்பரு. உங்களுக்கு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சவர்லெட்லேயே பற்றி யுவாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களுக்கு அக்டோபர் மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது.
ஓ தொண்ணூத்தையாயிரம் கிடைக்கும் பெட்ரோல் வேரியண்ட்டு. இது நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலோட இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. டீசல் வேரியண்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிடைக்கும். நம்ம பார்க்க போகிறது வேகனர் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் லோ பட்ஜெட் உள்ள வண்டிங்க. நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் போட்டால் அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பெட்ரோல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பார்க்குங்க. கோயம்புத்தூர் நம்பரு ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது. டீசல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வந்து கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. பியூர் பெட்ரோல் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்பார்க்குங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உங்களுக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. கஸ்டமர் சைடில் இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க்குங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாண்ட்ரோங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி இருக்குது. இது உங்களுக்கு பெட்ரோல் வேரியண்ட்டு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கிடைக்கும். வணக்கங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம ஒரு நாற்பது ஐம்பது வண்டி பார்த்துருப்போம். இந்த நாற்பது ஐம்பது வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்டில் இருக்குது. நம்ம வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாலேருந்து அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் நம்மகிட்ட வண்டி வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிள் டீட்டெயில் ஏதாவது வேணும்னா உங்களுக்கு வந்து கிளிப்பிங் நம்பர் வரும், அதில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. உங்களுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, பொள்ளாச்சிக்கு லோன் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு டு எழுபது பண்ணோம்னா உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மற்றதை நீங்கள் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, இல்லை நேரில் விசிட் பண்ணி பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.